இணையத்துல திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய பல வாடகை வாய்கள் நம்மளுக்கு தெரியும். எலும்பு துண்டுகளை தூக்கி போட்டா அந்த கவிக்கிட்டு எப்படியெல்லாம் குலைக்கணும், எப்படியெல்லாம் கடிக்கணும், புறாண்டணும், இப்படியெல்லாம் சில ஜந்துக்களை திமுக வளர்த்து வச்சிருக்கு. ஆனா களத்திலையும் சில ஜந்துக்களை வளர்த்து விடணுன்றதுக்காக நாம் தமிழர்னு ஒரு கட்சியை திமுக ரொம்ப அழகா பயன்படுத்துதுங்க. அதுலயும் ஒரே ஒரு மீட்டிங், ஒரு மீட்டிங்ல ஒரு மனுஷன் இப்படி பல்ட்டி அடிப்பாரு அப்படின்றது நம்ம வந்து சீமான் அவர்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து மூக்கா முத்து அவர்களுக்கு இரங்கலுக்கு வருத்தத்தை இவர்கிட்ட தெரிவிச்சுட்டு அங்க கை நினைச்சிட்டு வந்தவரு வந்த உடனே தம்பியை பார்த்து பாய ஆரம்பிச்சிட்டாரு. கேட்டா இந்த பக்கம் அணில்ன்றாரு. எந்த மேடை ஏறினாலும் இங்க விமர்சிக்காம ஆளே கிடையாது. இவர் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா 2016ல விஜயகாந்த் அவர்களை விமர்சிச்சாருங்க. கொஞ்சம் நஞ்சமா இல்ல, வடிவேலுவை விட மோசமா விமர்சிச்சதுல முக்கியமான பங்கு சீமானுக்கு இருக்கு. இவர் ஒரு குடிகாரர் அப்படின்ற ஒரு டாக்கை தூக்கி கொளுத்தி போட்ட ஒரு ஈன பிறவி இந்த சீமான். 2016ல அந்த விஜயகாந்த் அப்படின்ற ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கேரக்டர் அசாசன் பண்ண முடியுன்றத பண்ணி ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கி இருக்கும் பாத்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டு போனார். முதல்ல 2016 தேர்தலில் சந்திச்சு விஜயகாந்த் அவர்களை எதிர்த்து ஒரு சதவீத வாக்குகளை வாங்கிட்டாரு. அடுத்து 2019 அப்போ வந்து வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ரஜினிகாந்த் இவங்களுக்கு கிடைச்சிட்டாங்க. எங்க வறுக்கிறாரு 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 போட்டு வறுத்தெடுக்கிறாருங்க. அந்த மனுஷன் நான் வருவேன், ஆனா சட்டமன்ற தேர்தலுக்கு தாங்க வருவேன், பாராளுமன்ற தேர்தலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாருங்க. அவரை போட்டு ஆபாசமா பேசி, கெட்ட வார்த்தையில பேசி, அவ்வளவு அசிங்கமா பேசி, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி, ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம நீ கன்னடம் தானே, நீ மராட்டியம் தானே, உனக்கு என்னடா அவனே இவனேன்னு இந்த சாட்டை, அந்த சாட்டை வாய் திறந்தான்னா அசிங்க அசிங்கமா வரும். இன்னைக்கு கூட பேசுவான். பழைய வீடியோலாம் இன்னைக்குதான் அப்படியே ஒரு பெரிய புளிச்சி பேர் பேசுவாரு. சாட்டை நாகரிகம் இருக்குதா, ஒரு பெருந்தன்மை இருக்குதா, தலைமை பண்பு இருக்குதா, இந்த பண்பு பண்ணாடைக்கு இந்த பண்ணாடை முன்னாடி என்னென்ன பேசினான்றது பழைய வீடியோஸ்லாம் இருக்குது. எடுத்து போட்டா பீப் கூட போட முடியாது, எல்லாத்துலயும் தான் பீப் போடணும். அந்த அளவுக்கு எல்லா வார்த்தையும் அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு கேவலமா விமர்சிச்சு 2019 தேர்தலையும் 2021 தேர்தல் வரைக்கும் இவங்க அடிச்சது ஃபுல்லா ரஜினிகாந்த். ஒருத்தர் அரசியலுக்கு புதுசா வராருன்னா அவரை அட்டாக் பண்றதுக்கு திமுக பயன்படுத்துற ஒரு கூலிப்படை தான் சீமான். இது வந்து ரொம்ப நாள் கழிச்சுதான் எல்லாருக்கும் தெரிய வருது. இப்பதான் அவங்க கட்சியில இருக்கிறவங்களே வெளியே வராங்க. 2021 தேர்தல்ல அதிமுக கிட்ட காசை வாங்கிட்டு என்னென்ன பேச்சு பேசலாம் எங்க திமுகவை. நீங்க வளர்த்து விட்ட பாம்பு தானே, நீங்க தானே பால் வச்சீங்க இந்த பாம்புக்கு, தின்னுபிட்டு அடுத்தவன் இன்னும் கொஞ்சம் காசை கொடுத்த உடனே ஆளுங்கட்சியில இருந்து அதிமுக, இந்தப்பா தம்பி உனக்கு ஒரு பைசல், நீ கூட்டணிக்கெல்லாம் வர வேணா, தனியார் நின்று பேசு, இன்னும் கொஞ்சம் பேசு அப்படின்னு பேசி 2021 தேர்தலில் திமுகவை போட்டு அந்த அடி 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 அடின்னு அடிச்சு அங்க ஒரு ஓட்டை பிரிச்சுன்னு போயிடுச்சு. அப்படியே 2024 என்னன்னாப்புல மைக்கு சின்னம் யாரு கொடுத்தது? தளபதி விஜய் கொடுத்தாருங்க. உச்சபட்ச நடிகருங்க, தமிழ்நாட்டுல ஒரு முக்கிய சூப்பர் ஸ்டாருங்க. யாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி விஜய். அந்த தம்பி வந்து நான் எனக்கு சப்போர்ட் பண்ணன்றதுக்காக தான் மைக் எடுக்கவா கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணவான்னு பாட்டெல்லாம் போட்டு எனக்காக தாங்க சின்னத்தையே கொடுத்துருக்கு, என் சின்னத்தை ப்ரமோட் பண்றதுக்கு தாங்க தம்பி வந்து ஆதரவு கொடுத்துருக்குன்னு சொல்லி பிச்சையா எடுத்தாங்க, ஓட்டு பிச்சையா எடுத்தாங்க. ஏன் இதையும் வாக்காக்கி தன்னுடைய சதவீதத்தை உயர்த்திக்கணும் அப்படின்னு இங்கைக்கு ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு மாநில அரசியல் கட்சியாக ஒரு அங்கீகாரத்தை வாங்கியிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் விஜய் அவர்கள். இந்த நன்றி கூட இல்லாம இன்னைக்கு நான் அங்கீகாரம் பெற்ற கட்சி பெரிய கட்சின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் பிஜேபி கிட்ட நிர்மலா சீதாராமனை போய் பார்த்துட்டு வரீங்க, அப்படியே உங்களுக்கு சின்ன அலாட் ஆகுது. அதுவும் யாரு? சீமா மூஞ்ச போட்ட சின்னம். கேட்டா அவர் அப்படியே புலம்புறாரு மேடையில. அந்த முகத்தை பார்த்தா சீமா முகம் மாதிரியே இருக்குதான். டே வரைஞ்சி கொடுத்ததே நீங்க தான். ஒரு சின்னத்தை வரைஞ்சி அதை டிசைன் பண்ணி ஆல்டர் பண்ணி மீச முறுக்கி அண்ணன் மூஞ்சி எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வந்து நாம வேணாம் ஆமா வேணாம் அவரு அண்ணன் மூஞ்சி மாதிரியே வரைஞ்சி தூக்கிட்டு வந்து அதை ஒரு சின்னமாக்கி அந்த சின்னத்துக்கு ஒரு அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போயிட்டு வரீங்கன்னா இவ்வளோ பெரிய தில்லாலங்கடி. அங்க போயிட்டு வந்து இவ்வளவு வேலை பார்த்தீங்க. இப்போ MK ஸ்டாலினை பார்த்துட்டு வந்து விஜய் அவர்களை போட்டு புரண்டிக்கிட்டு இருக்கீங்க. மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் தம்பி விஜயா இருந்தவரு கொள்கைகளை எதிராக வச்சாலும் சரி நான் ஆதரிப்பேன்னு சொன்னது, என்னையே எதிர்த்தாலும் நான் ஆதரிப்பேன் தம்பி அப்படின்னு சொன்னது, இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா? மனசாட்சி இருந்தா இவ்வளவு பேசுவீங்களா? இன்னைக்கு என்னடான்னா மேடை ஏறுற இடம்லாம் அனில் அனில் அனில். ஏன் இந்த பக்கம் உங்க அட்டென்ஷன் திரும்பணும்னு தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் நான் தெளிவா ஒண்ணு சொல்லிக்கிறது, உங்களை மேனிப்புலேட் பண்றானுங்க இந்த அரசியல் பிழைப்புவாதிகள். தமிழக வெற்றி கழகத்துடைய மொத்த விமர்சனங்களையும் தாம் பக்கம் திருப்பி திமுகவை காப்பாத்த பாக்குது. தமிழக வெற்றி கழகத்துடைய மொத்த இணையத்துல இயங்கக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸை மேனிப்புலேட் பண்ணி தாம் பக்கம் திரும்பி தாம் மொத்த அடியும் வாங்கிக்கிட்டு அதனால ஆதாயம் தேடலாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு பிழைப்பு நடத்துறதுக்காக நாம் தமிழர் கட்சின்னு ஒருத்தர் நடத்திக்கிட்டு எல்லாரையும் தோக்கடிக்கிறதுக்காக ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு தான் பயத்தை நிரப்புறதுக்காகவே கட்சி நடத்திக்கிட்டு திருநெல்வேலின்னு இங்க உழைக்கிறவன் காசை புடுங்கி தின்னு 2 லட்சம் ரூபாய்க்கு உனக்கு வாடகை கொடுத்து வீட்டு லட்சக்கணக்கில் உனக்கு சொகுசு காரு மாநாடு போடுறேன் மண்ணாங்கட்டி போடுறேன்னு அங்க கேரவனை தூக்கிட்டு போய் நிக்க வச்சுக்கிட்டு இவ்வளவு வியாக்கியானம் பேசக்கூடிய சீமான் அக்கா விஜயலட்சுமிக்கு தயவு செஞ்சு பதில் சொல்லிட்டு வரணும். ஒரு ஒரு செயல்பாட்டுக்கும் ஒரு ஒரு விமர்சனங்களுக்கும் உங்களுக்கு வீடியோ வருது, அங்கிருந்து செட்டில் பண்ண வேண்டியது ஏதாவது பேலன்ஸ் இருந்தா செட்டில் பண்ணுங்க. அந்த அக்கா என்ன சொல்லுது, அந்த அக்காவுடைய கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுதுன்றதுனாலேயே இங்க போய் நீங்க காலில் விழுந்து கதறீங்கன்னு சொல்லுது. இதுக்கு எதனா உங்களால பதில் சொல்ல முடியுதா? இவ்வளவும் பேசிவிட்டு பண்ணிவிட்டு இன்னைக்கு உக்காந்துக்கிட்டு தம்பி வந்து இப்படி பண்ணியிருக்கணும், தம்பிக்கு நாகரிகம் பத்தல, தம்பிக்கு பொறுமை பத்தல, ஆமா பவுன்சர்லாம் தூக்கி போட்டாங்க, இதெல்லாம் ஒரு தலைமை பண்பா, உன்னைய நம்பி ஆசையா வரக்கூடிய தொண்டர்களை இப்படிதான் நடத்துவீங்களா அப்படின்லாம் பேசுறாரு. அலை ஒரு கோவப்பட்டு மேடையில இருந்து இறங்கி வந்து சப்பு சப்புன்னு சொந்த கட்சிக்காரனே அடிக்கிறாரு. பிரச்சனை பண்ணவன் எவனோ, ஏண்டா நீ அடிக்க வேண்டிய அங்க இருக்காண்டா, நீ அடிச்சது ரெஃப்ரி அப்படின்ற மாதிரிதான் எவனும் அடிக்கிறதுனே தெரியாம அண்ணன் எதுவும் போட்டுக்கிட்டு வந்துட்டீங்களான்னு தெரியல. அண்ணன் பேசுற மாதிரிலாம் நம்ம பேச முடியாத தவிர நம்ம வந்து ரொம்ப தெளிவா இருக்காப்புல. கட்சிக்காரனை போட்டு அடின்னு அடிக்கிறது, நான் சொல்ற வேட்பாளர் நீ போடுறா, இஷ்டம் தான் இரு, இல்லைன்னா கிளம்புன்னு சொல்றது, பிசுறுன்றது, கொசுருன்றது, அப்புறம் மசுருன்றது, இதெல்லாம் வந்து அண்ணன் பேசின பேச்சுக்கள். இதெல்லாம் வந்து சொல்றது இல்லை. இன்னைக்கு இணையத்துல இயங்கக்கூடிய முக்கியமாக தேர்தலில் நின்னா வெற்றி பெற அளவுக்கு ஃபேஸ் வேல்யூ ஏறி இருக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் அடுத்த தேர்தலுக்கு அந்த கட்சியில இருக்க மாட்டாங்க. உண்மையிலே சொல்றேன், நான் ஒவ்வொருத்தரா சொல்றேன். ராஜீவ்காந்தில இருந்து கல்யாண சுந்தரத்துல இருந்து இப்போ வெளியே வந்திருக்கக்கூடிய இந்த பாண்டியன் ஒருத்தர் பேசியிருக்காரு, அவர் நல்ல பாண்டியன், அவர் யாரோ ஒருத்தர், அவரும் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து கூட இருக்கிறவரு, காளியம்மாள் வரைக்கும் திறம்பட மக்கள்கிட்ட போய் சேர்ந்து ரொம்ப தெளிவான அரசியலை பண்ணிட்டு இருந்தவங்கள ரொம்ப எளிமையா தூக்கி வீசிட்டார். இதுதான் சீமான் பண்ணக்கூடிய வேலை. ஒரு ஒரு தேர்தலையும் தோற்கடிக்கப்படுபவர்கள் வேட்பாளர்கள். இவரே தோற்கிறதுக்காக போய் தேர்தல் நிற்கிறவர் தான் சீமான். இந்த ரெண்டு வார்த்தைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. தோற்கடிக்கப்படுபவர் ஒருத்தர், இவர் தோற்கிறவர். நான் தோற்பேன், நான் தோற்கணும் அப்படின்னு போய் நிற்கக்கூடிய ஒரு ஒரு அரசியல் பிழைப்புவாதி சீமான் அவர்கள். நம்ம என்னன்னா இங்க தவெகவுடைய பார்வையும் சரி விமர்சனங்களும் சரி தான் நோக்கி வரணும் அப்படின்றதுதான் இவர் கொடுத்தப்பட்ட அஜெண்டா. இணையத்துல இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க குறுக்க பூந்து நாங்க புலிகள் புலிகள் கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காதா தெரியாம தான் கேட்கிறேன். கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காதா? புலினா காட்டுல இருக்கணும், இல்லைன்னா ஜூல இருக்கணும். இங்க வந்து மக்களுக்கு நடுவுல வந்து ஆட்டிக்கிட்டு இருக்க கூடாது. மைக்க சும்மா மைக்கு கிடைச்சா போதும்னு மணி கணக்கில் உட்காந்து பேசிக்கிட்டு உங்க தலைவர் இப்படி பேசுவாரா? நீங்க என்ன பேச்சு போட்டியா நடக்குது? இல்ல பேசுங்க, நீங்க பேசுங்க, நானும் பேசுறேன், பேசுவோம் வாங்க. நீங்க ஒரு நாலு கதை நல்லா சொல்லுங்க, நானும் நல்லா கதை சொல்றேன். யார் கதை நல்லா இருக்குதுன்னு பார்த்து ஒரு படம் எடுக்கட்டும், ஹிட் ஆகட்டும், கோடிக்கணக்கில் சம்பாதிங்க. யார் வேணான்னா பாட்டு ஏதாவது சினிமாவுக்கு போய் ரிவ்யூ கொடுத்து காசு வாங்கிட்டு இருக்கீங்களாமே, வெக்கமா இல்ல? சினிமா ரிவ்யூக்கு போயிட்டு பேட்டி கொடுத்து என் தம்பி எல்லாரும் வந்து என் அன்பு சகோதரன், என் அன்பு தம்பி அப்படின்லாம் பேசி கீசி அந்த படத்துக்கு ரிவ்யூ பண்ணி ப்ரமோஷன் காசு வாங்குனீங்களே, வெக்கமா இல்ல? திரள் நிதி பத்தல, கட்சிக்காரங்க கொடுக்குற நிதி பத்தல, அதுவும் இல்லாம வீடியோ போடுறீங்க. இந்த அன்பு தமிழ் சொந்தங்களே இப்ப பாத்தீங்கன்னா திரள் நிதி அனுப்புங்க அப்படின்லாம் அப்படியே ஒரு டோன் மாறி வேற மாதிரி பேசுறீங்க. இப்படி எல்லாம் பேசி பிழைப்பதற்கு அரசியல் உங்களுக்கு ஒரு தொழிலாகிவிட்டது. உங்களை நம்பி நிற்கக்கூடிய தம்பிகள் இந்த தேர்தல் எழுதி வச்சுக்கீங்க, உங்களுடைய வாக்கு சதவீதம் கீழே போகும், உங்களுடைய அங்கீகாரம் கை நழுவி போகும். இது வரைக்கும் ஏற்றத்தையே கண்டு கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் அடித்து உடைக்கப்படும். தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். விஜய் நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் செத்தது, இதெல்லாம் கெட்டது, கெட்டு போனதை நம்ம மோந்து கூட பார்க்க கூடாது. அதை சீன் தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும், கடந்து போய்கிட்டே இருக்கணும். இவங்கெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு, இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம இருக்கோம். ஸோ தெளிவடைங்க, இந்த மாதிரி பிழைப்புவாதிகளை அகற்றிடுவோம். இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.